மக்களவைத் தேர்தலில் வட மாநிலங்களை மட்டும் பிரதமர் மோடி குறிவைப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பாஜகவின் பலம் குறைந்திருப்பதாகவும் கூறப்படும் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் பலம் கூடியிருக்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. இதோ News 7 தமிழின் தலையங்கத்தில் விரிவாக பார்க்கலாம்.
பிரதமர் மோடி வாரணாசியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை நாளை தாக்கல் செய்ய இருக்கிறார். கடந்த முறை 2 இடங்களில் போட்டியிட்ட பிரதமர் நரேந்திர மோடி இம்முறை ஒரு இடத்தில் மட்டும் போட்டியிடுவதே அவரது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. அதற்கு வலு சேர்ப்பது போலவே கருத்து கணிப்புகளும் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தென் மாநிலங்களோடு ஒப்பிட்டால் வட மாநிலங்களில் மோடிக்கு செல்வாக்கு அதிகம் இருக்கலாமே தவிர கடந்த முறை இருந்ததை போன்ற பிரம்மாண்ட அலை வடக்கிலும் இல்லை என்கிற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே கடந்த முறை 71 இடங்களை பெற்ற மோடியால் மாயாவதி அகிலேஷ் கூட்டணியை எதிர்த்து அதே அளவு இடங்களை பெற முடியுமா என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. அது மட்டுமின்றி கடந்த முறை 27, 25, 10 என அதிக இடங்களை கொடுத்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநிலங்களில் காங்கிரசிடம் ஆட்சியை பறிகொடுத்தது மோடிக்கு பின்னடைவாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் மோடி பலவீனமடைந்திருப்பதாலேயே வடக்கில் கூட பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்த மறுக்கிறார் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்க, நாளை பிரதமர் மோடி பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவார் என்று பாஜக தலைப்பிட்ட கடிதம் ஒன்று வெளியானது. பல முன்னணி ஊடகங்களும் அதை செய்தியாக்கிய பின்பு அக்கடிதம் போலியானது என்றும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தும் எண்ணம் பிரதமருக்கு இல்லை என்றும் பாஜக விளக்கம் கூறியிருக்கிறது. இந்த இடத்தில் பிரதமர் மோடி பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த மாட்டார் என தெரிந்து கொண்டே எதிர்க்கட்சிகள் இதுபோன்ற வதந்திகளை பரப்புவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக பாஜகவிற்கு பலம் குறைந்திருப்பதாக ஒரு பக்கம் பேசப்பட்டு வந்தாலும் காங்கிரசுக்கு அது பலமாக மாறியிருக்கிறதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த முறை மோடி போட்டியிட்டது போல இம்முறை ராகுல் இரு இடங்களில் போட்டியிடுவதும், வாரணாசியில் மோடியை எதிர்த்து போட்டியிடலாம் என சொல்லி வந்த பிரியங்கா காந்தி கடைசி நேரத்தில் தவிர்த்ததையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது.